அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Vishnumaya உண்மையாகவே கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்குமா?
Vishnumaya விரல் அசைத்தால் அந்த கருங்குட்டி பகவான் தான் எல்லா வேலையும் செய்வார். கீழே பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி சாத்தன்மார்கள் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் கல் வந்து விழுதுன்னு சொன்னாங்க. அந்த கல் எங்கேருந்து விழுது, எப்படி விழுது, யாரால் விழுதுன்னு அவங்களால கணிக்க முடியல. நான் போய் அந்த இடத்துல நிற்கும் பொழுது என் காதில் ஒலி. காரணம், அந்த இடத்துக்காரர் யாருக்கும் தீங்கிழைத்திருக்கிறார். அவர் போய் அந்த சாத்தன் சாமியை பிரயோகம் பண்ணியிருக்காங்க. தேவகணங்களுக்கெல்லாம் தலைவர் முருகன் இருக்கிறாரா, பூதகணங்களுக்கெல்லாம் தலைவன் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அதை மாதிரி தான் இதற்கெல்லாம் தலைவனுக்கெல்லாம் தலைவன் என் தந்தை சிவன். அதை மாதிரி இந்த கணங்களுக்கு உடைய தலைவர் Vishnumaya. எனக்கு விஷ்ணுமாயாவை பிடித்தது. காரணம், நான் கலங்கி நின்ற போது, கண்கலங்கி நின்ற போது, அனாதையாக நின்ற பொழுது என்னை காத்த ஒரு ரட்சகன் Vishnumaya. நான் Vishnumaya கிட்ட ஏன் வந்தேன்னா, நீ எப்படியாவது இருந்திருப்போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என்னை நம்புகிறாய் அல்லவா, உன்னை நான் காப்பாற்றுவேன். அந்த ஒன்று தான். ஏன்னா நாம் செய்த பாவ புண்ணியங்கள் நம்மை பாதிக்கும்.
இப்போ Vishnumaya அப்படின்னு சொல்லப்படுறது குட்டிச்சாத்தானு சொல்லி அது அது எப்படின்னு சொன்னா ஒரு தந்திரமான வேலைகளுக்கும் மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரியான மாந்திரிக சித்து வேலைகள், இந்த மாதிரி ஏவல் செய்யறது, செய்வினை செய்யறது, இந்த மாதிரி தானே நிறைய பேருக்கு புரிதலாக இருக்கு இல்லையா? ஆஹ் Vishnumaya உண்மையாகவே கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்குமா? ஆஹ் நேர்மறையான பிரச்சனைகளுக்கு தீர்வு தருமா? இந்த வகையான ஏதாவது விஷயங்கள் Vishnumaya தொடர்புல சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியும். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், Vishnumaya என்பவன் ஒரு நாம் நல்ல முறை புரிஞ்சுக்கணும். டிஃப்ரென்ஸ், அதாவது வித்தியாசம். Vishnumaya என்பவன் போத்து, ஒரு எருமை மீது அமர்ந்து நாமம் தரித்த வடிவம் தான் Vishnumaya. அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா கருங்குட்டி சாத்தான்னு சொல்லுவாங்க, கருங்குட்டின்னு சொல்லுவாங்க. கருங்குட்டின்னா கிருஷ்ணகுட்டின்னு சான்ஸ்கிரிட்டில் சொல்லுவாங்க. அவருக்கு கீழே அவர் விரல், Vishnumaya விரல் அசைத்தால் அந்த கருங்குட்டி பகவான் தான் எல்லா வேலையும் செய்வார். அது அவர் தான் உண்மை. அவரை Vishnumaya மறைபொருள். அவரை வந்து அதுதான், அது அவரை பார்ப்பதெல்லாம் பல ஜென்மா பல பிறப்பு. ஆனால் Vishnumaya அவருடைய விரலில் கருங்குட்டி, அவரை வைத்துத்தான் செய்வார்கள். அவருக்கு கூறு கீழே பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி சாத்தன்மார்கள் இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூக்குட்டி, பறக்குட்டி, பாசான குட்டி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பாசான குட்டின்னு சொல்லுவாங்க. பிராந்தன், பிராந்தன்னா பைத்தியம். அந்த மாதிரி ஒரு மனிதனை பைத்தியமாக்கக்கூடிய ஒரு நிலை. நிறைய நிகழ்வுகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் கல் வந்து விழுதுன்னு சொன்னாங்க. அந்த கல் எங்கேருந்து விழுது, எப்படி விழுது, யாரால் விழுதுன்னு அவங்களால கணிக்க முடியல. நான் போய் அந்த இடத்துல நிற்கும் பொழுது என் காதில் ஒலி, நீ இங்கே நிற்க வேண்டாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறார். ஏன்னு பார்த்தா பாஷான குட்டி சாத்தான் ஏவி, அதாவது அவர் மந்திர பிரயோகம் பண்ணியிருக்காங்க. காரணம், அந்த இடத்துக்காரர் யாருக்கும் தீங்கிழைத்திருக்கிறார், அவர் போய் அந்த சாத்தன் சாமியை பிரயோகம் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்போ கல் விழுந்துகிட்டே தான் இருக்குது. பாஷாணம்னா கல்லுன்னு அர்த்தம். இந்த மாதிரி மாந்திரீகத்துக்கும் தாந்திரிகத்துக்கும் பயன்படுத்தலாம். தவறான முறையிலோ பிறருக்கு தீங்கிழைக்கிற முறையில் பயன்படுத்தினா சொல்லுவாங்க, வ- வளர்த்தவனே கொத்தும் பாம்பும்பாங்க, பயிற்றுவித்தவனே கொல்லும் யானைம்பாங்க. அது அவனுடைய கத்தியை எடுத்தவன் கத்தியால் தான்ங்கிற மாதிரி மாந்திரீகத்தை தவறான பாதையை தவறான முறையில் பயன்படுத்தினா இவன் எதை பயன்படுத்துகிறானோ அதுவே அவனுடைய வாழ்வை அழித்துவிடும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா Vishnumaya மட்டும் இல்லை, Vishnumaya கீழே நானூற்றி தொண்ணூறு சாத்தன்மார்கள் இருக்காங்க. நான் சொன்னேன் அல்லவா, பரக்குட்டி பூக்குட்டி இப்படி ஒவ்வொரு நிறைய சாத்தன்மார்கள். அந்த சாத்தன்மார்களுக்கெல்லாம் ஒவ்வொரு இயல்பு உண்டுமா.
அந்த அந்த இயல்பு மூலமா தான் அவங்கள வந்து அந்தந்த வேலைகளுக்கு வந்து பயன்படுத்தி கொள்றாங்க.
ஆமாம், பண்ணுறது செய்வாங்க, செய்கிறாங்கம்மா. அதாவது நமக்கு நம்பி
அப்ப இந்த Vishnumaya அப்படின்ற அந்த தெய்வம் வந்து இந்த சாத்தான்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம்.
தலைவர் தலைவர் எப்படி பூதகணங்களுக்கெல்லாம் தலைவன், தேவகணங்களுக்கெல்லாம் தலைவர் முருகன் இருக்கிறாரா, பூதகணங்களுக்கெல்லாம் தலைவன் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அதை மாதிரி தான் இதற்கெல்லாம் தலைவனுக்கெல்லாம் தலைவன் என் தந்தை சிவன். அதை மாதிரி இந்த கணங்களுக்கு உடைய தலைவர் Vishnumaya. விஷ்ணுமாயாவுக்கு கீழே ஒடிமூர்த்திகள்னு சொல்லுவோம், நிறைய இருக்குமா. அமானுஷ்ய சக்திகள் ஆயிரம் இந்த பூமியில உண்டு. அதாவது நிறைய நிகழ்வுகள் சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்து நம்புறது நம்பாத பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு பசிச்சது நான் சாப்பிட்டேன், அதை தான் நான் நினைக்க முடியும். அது மாதிரி இல்லை, என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்ல முடியும். I am not trying to impose. என்னுடைய கருத்தை யாருமே நான் திரிக்க விரும்பல. அனுபவம் எனக்கு எனக்கு விஷ்ணுமாயாவை பிடித்தது. காரணம், நான் கலங்கி நின்ற போது, கண்கலங்கி நின்ற போது, அனாதையாக நின்ற பொழுது என்னை காத்த ஒரு ரட்சகன் Vishnumaya. அப்போ நான் கற்றுக்கிட்ட Vishnumaya, என்னை காத்த Vishnumaya தான் நம்பி வர்றவங்களுக்கு இதை பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. விஷ்ணுமாயாவில் ரெண்டு விதமாக வழிபடலாம், சைவம் அசைவம்னு ரெண்டு முறையில் வழிபடலாம். ஒரு நல்ல குரு வேணும். பெரும்பாலும் விஷ்ணுமாயாட்ட போய் இது நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், யாருமே வெளியே இடங்களெல்லாம் விஷ்ணுமாயனை பற்றி இவ்வளோ சொல்ல மாட்டாங்க. உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா இதை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் ஒழிய, நான் பேசுறதுக்கு காரணம் என் பிறகு இந்த ஜென்மால நான் செய்த பலன், என் தவம், என் Vishnumaya நான் கற்றது யாருக்காவது ஒரு உபயோகமாக இருக்காதா? எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் கதறாங்க தெரியுங்களா? அவங்க வாழ்வுக்கு ஒரு விடியல் கிடைக்காதாக தான் நான் விஷ்ணுமாயனை பேசுகிற பற்றி பேசுகிறோமா.
சில தெய்வங்கள் வந்து சில மனிதர்கள் அவர்கள் பக்கம் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த Vishnumaya வழிபாட்டை நோக்கி செல்றவங்க ஏதாவது இந்த இந்தந்த ராசிக்காரர்கள்லாம் இந்த வழிபட்டாலாம் சிறப்பா இருப்பாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த இந்த வழிபாடுன்றது மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தரும் அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான ராசி நட்சத்திரங்கள்ல இருக்கிறவங்க இந்த விஷ்ணு மாயாவை வந்து வழிபடலாம்?
நல்ல கேள்விதான். பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சோழி பிரசன்ன ஜோதிடராக இருக்க சொல்கிறேன், அனுபவத்தை சொல்கிற தெரிஞ்சுங்க. பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுமே துன்பமும் துயரமும் கலந்து தான் இருக்காங்க. சொல்கிறோம், அர்த்தா சம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏழரை சனி, குரு வக்ரம், சனி வக்ரம், இத்தனையும் நான் சொன்னாலும் கூட ஒரு ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உதாரணமாக ஒரு நட்சத்திரத்தை, இப்போ திருவோண மகரம் இல்லை திருவோண அந்த அந்த ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்குரியவர்கள் எல்லாம் ஒரு ஒரு சிலர் உயர்ந்திருக்கலாம், பத்து பேர் அப்படி இருப்பாங்களா சொல்ல முடியாது. நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள், பூர்வ ஜென்ம புண்ணியம், செய்த கர்மா இத்தனையும் சேர்ந்து தான் ஒரு ஜோதிட கருத்து சொல்லும் ஒழிய இந்த ராசிக்காரர்கள் இப்படி இருப்பார்கள் என்று சொல்வதை விட இவர்கள் தான் விஷ்ணுமாயனை வழிபட வேண்டும்னு சொல்ல, யார் பாதிக்கப்படுறாங்களோ, யார் ஏமாற்றப்படுறாங்களோ, யார் துரோகத்தால் கண்கலங்குறாங்களோ அவங்க விஷ்ணுமாயனை வணங்கலாம். பன்னெண்டு ராசிக்காரர்களுமே வழிபடலாமா?
குறிப்பாக வந்து விஷ்ணு மாயாவுக்கு கீழே இருக்கிற அந்த சாத்தான்கள் தொடர்புல விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? அவர்களை வந்து நேர்மறையா பயன்படுத்தலாமா அல்லது எதிர்மறையா தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களா? அவர்களை எப்படியெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்துல?
அம்மா என்றைக்குமே பாருங்களேன், ஒரு மனிதன், இப்போ நான் என்ன எடுத்துக்கிறேன், நான் ஒரு ஜாதகம் பார்த்துட்டு ஒருத்தர் வருவார், அழுவார், கதறுவார், கண்ணீர் சிந்துவார், இவரால் நான் ஏமாற்றப்பட்டெல்லாம் சொல்லுவார். கடைசியில் பார்த்தா அவருடைய நடிப்பு. நாம் நினைக்கிறோம் அவர் மட்டும்தான் இந்த உலகமே ஒரு நாடகம் இல்லை, எல்லாருமே நடிக்கிறோம். அவங்க பக்கம் நியாயத்தை பற்றிட்டு தான் சொல்லுவாங்களே ஒழிய அவர்கள் ஏன் பாதிக்கப்பட்டார்களோ அவங்க பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனால் விஷ்ணுமாயாவை நான் இப்போவும் சொல்லுவேன், vishnumaya இவர்கள் பக்கம் சத்தியமும் தர்மமும் நேர்மையும் இருந்தால் மட்டுமே பயன்படுத்தணும். ஆனால் அப்படி கிடையாதுமா. பெரும்பாலும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா சுயநலத்துக்குத்தான் பயன்படுத்துவார்கள். ஏன்னா கத்திமா, கத்தி தான். அந்த கத்தியை வந்து காய்கறி நறுக்கவும் பயன்படுத்தலாம், ஆப்பிள் கட் பண்ணவும் பயன்படுத்தலாம், தவறுக்கும் பயன்படுத்தலாம். நெருப்பு, அந்த நெருப்பை வந்து தீபத்தையும் ஏற்றலாம், திருக்குறளும் படிக்கலாம்னு சொல்லுவாங்க. அது பயன்படுத்துகின்ற முறை தான். ஆனாலும் என்னை பொறுத்தவரை விஷ்ணுமாயாவுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தினா தன்னை நம்பியவனை காப்பாற்றுவார். நான் vishnumaya கிட்ட ஏன் வந்தேன்னா, நீ எப்படியாவது இருந்திருப்போம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என்னை நம்புகிறாய் அல்லவா, உன்னை நான் காப்பாற்றுவேன். அந்த ஒன்று தான். ஏன்னா நாம் செய்த பாவ புண்ணியங்கள் நம்மை பாதிக்கும். நம்ம செய்த பாவ புண்ணியத்தை தப்ப முடியாது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, எவ்ரி ஆக்ஷன் மஸ்ட் பி. நாம் செய்த வினையை அனுபவித்தே தீரணும். ஆனாலும் காப்பாற்று அப்படிங்கும்போது அது விஷ்ணுமாயாவை நோக்கி நாம் நகர்ந்து தான் தீரணும். அதேமாரி தான் பிரத்யங்கரா தேவி சொல்ல வேண்டிய கடமை. வாராகி வழிபாடெல்லாம் இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. வாராகி வழிபாடெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வாராகிக்கு தண்டனாதான் பேர், தண்டனின்னு பேர். வாராகி வழிபாடுகள்லாம் கொஞ்சம் ரொம்ப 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 கவனமாக, விஷ்ணுமாயனை விட கவனமாக போகணும். தப்பு பண்ணியவன் தன் பக்தனாக இருந்தாலும் தண்டிக்க தவற மாட்டான். அதனால் விஷ்ணுமா யாருமே தப்பு பண்ணாமல் இருக்கா, தவறு பண்ணாத இல்லை இல்லை சொல்வார் கண்ணதாசன், பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பு ஞானி அப்படிங்கிற மாதிரி தவறு பண்ணாத மனிதன் உடலால் இட்டாலும் மனதாலேயாவது யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அப்போது இந்த வாராகி வழிபாடெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தான் பிரத்தி vishnumaya வழிபாடு. விஷ்ணுமாயாவும் பிரத்யங்கராவும் தன்னை வணங்கிய பக்தனை காப்பதில் எல் முனையளவும் தயங்க மாட்டார். தன் ஓடி வந்து காப்பாற்றக்கூடியவர். கடுமையான உடல் ரீதியாக மன ரீதியாக நான் பாதிக்கப்பட்ட சொல்லுவாங்க. ஒன்று ஒன்று சொல்கிறேன், கடவுளை பார்த்துருக்கியான்னு கேட்டால் நான் பார்த்துருக்கேன், அதை நான் பார்த்துருக்கேன், கடவுளை பார்த்துருக்கிறேன்.
ம்
அதை வந்து எப்படி விளக்குன்னா முடியாது. ஆப்பிள் சாப்பிட்ருக்கியான்னா நீ ஒரு ஆப்பிளை சாப்பிட்டு பாரு.
உணர்த்திருப்பீங்க இல்லையா?
ஆ உணர்தல்ங்கிறது உணர்தல்கள்லாம் சும்மா அதெல்லாம் உணர்தலை விட பார்த்திருக்கியா, கண் விஷனாக பார்த்திருக்கியா?
பார்த்துருக்கிறீங்க.
நான் பார்த்திருக்கேன், என் விஷ்ணுமாயனை பார்த்திருக்கிறேன். என்னுடைய சீடர்கள் நிறைய பேர் பார்த்திருக்கிறார்கள், அனுபவித்திருக்கிறார்கள். அது வந்து சொல்ல முடியுமா? நான் கதாலக்கிறான் இவன் பாட்டு கடவுளாக பார்த்துருக்கான். விமர்சனம் பற்றியோ நான் கமெண்ட்ஸை பற்றிலாம் கவலைப்படல. நான் பார்த்திருக்கிறேன், உணர்ந்திருக்கிறேன். நீங்கள் உணர்தல்ங்கிறதெல்லாம் கனவுல பார்க்கறது அதெல்லாம் இல்லை. நான் விஷ்ணுமாயனை பார்த்திருக்கிறேன், என் வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறேன். எத்தனையோ என்னுடைய சீடர்கள், என்னுடைய நண்பர்கள்லாம் பார்த்துருக்காங்க, என் விஷ்ணுமாயனை பார்த்துருக்காங்க, குழந்தை வடிவத்தில் பார்த்து வணங்கியிருக்காங்கம்மா.
இப்போ நீங்க அதாவது மத்த தெய்வங்கள் எல்லாமே விட வணங்குகிற பக்தர்களுக்கு வந்து ஒரு எள்முனையாவது கெடுதல் நினைக்காமல் செய்ய வேண்டியது எல்லாத்தையும் வந்து விஷ்ணு மாயா செய்வாங்க அப்படின்ற மாதிரி அஹ், சொல்லியிருந்தீங்க. இந்த இடத்துல வந்து சில பேருக்கு வந்து விஷ்ணு மாயனை வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ள தோன்றலாம். விஷ்ணு மாயனை வணங்கணும்னா முதல் ஸ்டெப் அவங்க எடுத்து வைக்க வேண்டிய விஷயம் என்ன? இதுதான் என்னோட நிறைவான கேள்வி.
நல்ல அருமையான கேள்வி. விஷ்ணுமாயனை வணங்கணும் அப்படின்னா சோழி பிரசன்னம் பார்க்கணும். இது கண்டிப்பாக உண்மை. நம்ம ஒரு கஷ்டம் இருக்குன்னா உடனே போய் விஷ்ணுமாயாவை போய் வணங்கிடக்கூடாது. ஒரு துன்பம் இருக்குன்னா அப்படிலாம் கிடையாது. வாங்கி, அதாவது தலைவலி போய் திருகுவலி வந்த மாதிரி தான். ஒரு விஷ்ணுமாயனை வணங்கினா முறை இருக்குது. முதல்ல அவர் உங்களுக்கு ஒத்து வருவாரா? இப்போ நான் vishnumaya என்னை வெட்டி வெட்டி போட்டாலும் இனி எந்த வருவது முற்றிலும் நன்மையே வரும், எனக்கு vishnumaya தான். எத்தனை அவமானங்கள், துயரங்கள், துன்பங்கள் வந்தாலும் எனக்கு என் vishnumaya தான். அந்த நிலைக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா நான் என்னுடைய வலி, இந்த வலி இருக்கும்போது அந்த வலியை பெயின், அந்த வலி வலியை நீக்கணும் vishnumaya. அப்போ அவங்க அதை உணரணுமா? இப்போ இன்றைய காலகட்டத்தில் ஒரு குரு அப்படின்னு வணங்க வருவாங்க, குருவே நீங்கள் தான்பாங்க. இதை விட கொஞ்சம் ஒரு பத்து நாள் பார்ப்பாங்க, மந்திரம் அஞ்சு நாள் சொல்லுவாங்க, உடனே வேற குருவை மாற்றிட்டு போயிடுவாங்க. இது இதுதான் மாற்றம் மாற்றம் மனிதனுடைய மனசு. அதனால நம்பி முழு நம்பிக்கையோட முழுமையாக எது வந்தாலும் சரி, எது வந்தாலும் அரை சொல்வார், ஒன்றென்றிரு நன்றென்றிரும்பார். ஒரு மந்திரம், ஒரு மனைவி, ஒரு குடும்பம், ஒரு வாழ்க்கை, ஒரு தொழில், அந்த ஒன்றா இருந்துட்டா அவங்க ஜெயிச்சிடலாமா? விஷ்ணுமாயனை நம்புவதற்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முழுமையான நம்பிக்கை. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் எந்த மந்திரம் சொன்னாலும் குரு இல்லாமல் பண்ணவே கூடாது. குரு தான் உங்களுக்கு வழிகாட்டி. குரு அவர் தான் காமிச்சு கொடுக்கணும். இப்போ உதாரணமாக விஷ்ணுமாயிட்ட போய் கேட்டிங்கன்னா யாரும் மூல மந்திரம் தர மாட்டாங்க. ஏதோ ஒன்று எழுதி கையில் கொடுத்து இதை படிச்சுக்கோ அப்படிம்பாங்க. விஷ்ணுமாயன் ஒவ்வொரு தேவதைக்குமே மூல மந்திரம் இருக்குது. இப்போ உதாரணமாக எடுத்தோன்னா கிரீம் புவனேஸ்வருடைய மூல மந்திரம், கிரீம் மகா கணபதியுடைய மூல மந்திரம், கம் கணபதியுடைய மூல மந்திரம், க்ளீம் காளியினுடைய மூல மந்திரம், சாம் சுப்பிரமணியனுடைய மூல மந்திரம், கிளிங் மன்மதனுடைய மூல மந்திரம். ஒவ்வொரு தேவதைக்கும் மூல மந்திரத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி விஷ்ணுமாயனுக்கும் மூல மந்திரம் உண்டு. சமஸ்கிருதத்தில் உண்டு, மலையாளத்தில் உண்டு, தமிழில் உண்டு. ஆக அந்த மந்திரங்களை அந்த குரு குரு தாமா நம்மளை அந்த கையை பிடிச்சிட்டு வா, அப்படின்னு கூட்டிகிட்டு போவார். போகிறோம், சாமி கும்பிட்றோம், சூடம் கொடுத்தோம், ஒடியாந்துடும். அப்படி கிடையாது. அந்த இறை வடிவங்களை சிற்பிகள் இப்படி உருவாக்கி கொடுத்துருக்க.
காரணம் என்ன? அந்த
ஆமாம் ஆமாம் முத்திரை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருப்பாருன்னா, இப்படி கையை காட்டினானா என் பாதத்தை பிடி, நான் உன்னை மேலே கூட்டு போறேன்னு தான் அர்த்தம். திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூர் முருகன் அற்புத வடிவம் தான். அவரும் இப்படி தான் இருப்பார். ஏழுமலையான் மாதிரி தான், என் பாதம் பிடி, நான் உன்னை மேலே தூக்கி போறேங்கிறார். ஆக ஒவ்வொரு இடத்துலையுமே இறைவனை முத்திரை வடிவத்தில் தான் வணங்கியிருக்காங்க. இப்போ உதாரணமாக இப்படி வணங்குறீங்க, இதை பார்த்தீங்கன்னா இது மான் மிருங்கின்னு சொல்லுவாங்க. இந்த மிருங்கி முத்திரையை எடுத்து தலையில் வச்சுட்டா விவரம் தெரிந்த ஒரு குருவை பார்த்தா வணக்கம்னு இப்படி சொல்ல மாட்டார். மிருங்கி முத்திரை தான் காட்டுவாங்க. குருவே உங்களை நான் வணங்கும் போது என் கவனம், மனசு, ஆத்மா உங்கள்கிட்ட நான் சமர்ப்பணம் பண்ணுறேங்கிறதுனால தான் மிருங்கி முத்ரா காட்டுவாங்க. ஒவ்வொரு முத்திரை, யோனி முத்ராவாக இருக்கட்டும், ஒவ்வொரு முத்திரையும் நம்மளுடைய பெரியவர்கள் வளர்த்து தந்திருக்காங்கம்மா. அதுதான் பெரியவங்க. நீ கேட்டிங்களா மொழி, ஆதி காலத்தில் மனிதன் மொழியா இல்லைம்மா, சைகை தான். ஒருத்தரை பார்த்தோன்னா இப்படிங்கிறான், ஒருத்தரை பார்த்தோன்னா வணக்கங்கிறான். அந்த முத்திரை மூலியமாக தான் நம்ம நெருங்க முடியும். அதைத்தான் நம்முடைய இறை வடிவங்களுக்கு கொடுத்துருக்காங்கம்மா.
Vishnumaya பத்தி பலருக்கும் இருந்த பல கேள்விகள், அஹ், Vishnumaya வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைய இந்த நேர்காணல் மூலமாக எங்களுடைய IBC bakthi நேர்களுக்கு போய் சென்றிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும்.
ஒரு ஐபிசி நேயர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம், ஒரு நல்ல முயற்சி. Manthrigam, manthrigam, மாந்திரிகத்துடைய அடுத்த நிலை தாந்திரிகம். அதனால தான் அவரை தந்திரின்னு சொல்கிறாங்க. இந்த இந்தியாவில், இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனைக்குமே நாம் தேடணும். ஆயிரம் விஷயம் இதில் புதைந்து கிடக்கின்றது. பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் எத்தனையோ நம் நலம் பொருட்டு உருவாக்கி தந்திருக்காங்க. வேண்டாம், விருப்பம் இல்லைன்னா கடந்து போயிடுங்க, அலட்சியமாக போயிடுங்க, அதை பற்றி கவலை இல்லை. தேடுதலுக்கு ஒரு விடை தான் ஐபிசியில் இன்னைக்கு பண்ணாங்க. இது ஒரு குட்டிச்சாத்தான் தானே, இது ஒரு சாமி தானே என்று அலட்சியப்படுத்தாமல் இதுவும் மக்கள்கிட்ட சென்றடையணும்னு சொல்லி ஒரு அருமையான அற்புதமான கேள்வி கேட்டாங்க. உன்னை ஒன்று சொல்லிக்கொள்ள அனுபவப்படுகின்றேன். தேடுங்கள், தேடி பாருங்கள், எதையும் அலட்சியப்படுத்த வேண்டாம். கண்டிப்பாக வாழ்க்கை ஒரு நீர்க்கும் வழி மாதிரி தான். புனரபி ஜனனம் புனரபி மரணம். அருமையான சந்தர்ப்பம் ஐபிசி. இதை பார்க்குறவங்களுக்கு, கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் என் விஷ்ணுமானுடைய ஆஸ்தி பரிபூர்ணமாக கிடைக்கும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.